ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது அதிகமாக ஆழமான நம்பிக்கை கொண்ட பல பேர் இருந்திருக்கிறார்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால். அதிலே ஒருவர் தான் அருட்பணி ஆல்ஃபிரட் டெல்ஃப் என்பவர். 1907 முதல் 1945 வரை வாழ்ந்தவர். அந்த நேரத்திலே இயேசு கிறிஸ்துவை, அவர் மீது விசுவாசம் கொண்டவர்களை சிறையில் அடைத்து வதைக்கக்கூடிய ஒரு காலம். நாஜி வதை முகாம்களிலே இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டு வதைக்கப்படுவார்கள். கான்சன்ட்ரேஷன் கேம்ப் என்று சொல்வார்கள், வதை முகாம். அதிலே நிறைய தொல்லைகள், நிறைய கஷ்டங்கள் கொடுப்பார்கள். இயேசுவை யாரும் வழிபடக்கூடாது, இயேசுவை யாரும் நம்பக்கூடாது, நாங்கள் சொல்லுகின்ற அரசரை, நாங்கள் சொல்லுகின்ற கடவுளைத்தான் வழிபட வேண்டும். எனவே கிறிஸ்தவர்களை எல்லாம் அழித்து ஒழித்தார்கள். அந்த தருணத்திலே இந்த நாஜி வதை முகாமிலே இருந்த இந்த அருட்பணியாளர் யாருக்கும் தெரியாமல் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்தார். ஜபம் செய்து கொண்டிருப்பார் அவ்வப்போது. அத்தோடு மட்டுமல்லாமல் கிறிஸ்துவை பற்றி நூல்களை அவர் எழுதி கொண்டே இருப்பார். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அவர் இயேசுவை பற்றி ஏதாவது எழுதி கொண்டே இருப்பார். அவர் கொல்லப்படுவதற்கு முன்னால் எழுதிய வார்த்தைகள்: கடவுளோடு ஒன்றித்திருப்பதே ஒரு மனிதன் மனிதனாக மாறுகிறான். கடவுளோடு ஒன்றித்திருக்கும் போதுதான் ஒரு மனிதன் மனிதனாக மாறுகிறான் என்று எழுதுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இதைத்தான் பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
அவ்வாறெனில் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்படி திருமுழுக்கு பெற்ற நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவை அணிந்து கொண்டிருக்கிறீர்கள்.
அப்போ திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் நாம் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறோம். அத்தோடு மட்டுமல்லாமல் கிறிஸ்துவை நாம் ஆடையாக அணிந்திருக்கிறோம். இன்று நமது தாய் திருச்சபையானது இயேசு கிறிஸ்துவினுடைய, ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கு பெருவிழாவை சிறப்பு செய்ய அழைப்பு விடுக்கிறது. இயேசுவுக்கு திருமுழுக்கு தேவையா? அவர் ஒரு குற்றமும் அறியாதவர், அவர் கடவுள், அவருக்கு தேவையா? அவருக்கு தேவையில்லைதான். ஆனால் இரண்டு காரணங்களுக்காக அவருக்கு திருமுழுக்கு தேவைப்பட்டது. ஒன்று, பாவிகளோடு இயேசு தன்னையே ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகிறார், ஒன்றர கலக்கிறார்.